விழுப்புரம் மாவட்டம் திருக்கோவிலூர் அருகே மோடியின் டிஜிட்டல் இந்தியா திட்டத்தை ஊக்குவிக்கும் வகையில் செயல்படும் தனியார் வங்கி. விழுப்புரம் மாவட்டம் திருக்கோவிலூர் அருகே உள்ள வேங்கூர் கிராமத்தில் தனியார் வங்கி நிறுவனமான ICICI உள்ளது. இதில் மோடியின் டிஜிட்டல் இந்தியா திட்டத்தில் ஒரு நிறுவனத்திடம் பங்களிப்பு இருப்பதாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் வரும் டிசம்பர் மாதத்திற்குள் 500 கிராமங்களை டிஜிட்டல் கிராமமாக மாற்றும் நோக்கில் இறங்கியுள்ளது. அதன் ஒரு பகுதியாக வேங்கூர் கிளையை சுற்றியுள்ள கிராமத்தில் சென்று அங்குள்ளவர்கள் அனைவரும் வங்கி கணக்குகளை துவங்கியுள்ளது. இதில் மின் ATM மிஷினையும் பயன்படுத்தியுள்ளனர். இவ்வகையான இயந்திரம் மூலமாக தனிநபர் ஒருவர் தங்களின் ஆதார் எண்ணை செயலியும் தனது கைவிரல் ரேகையும் வைப்பது மட்டுமே போதும் என கூறுகிறார்கள். அந்த சிறிய வகையான இயந்திரம் மூலமாக ஒரு நபர் தமக்கு வங்கி கணக்குகள் துவங்கவும் பணம் செலுத்தவும் பணம் பெற்றுக்கொள்ளவும் முடியும் என கூறப்படுகிறது. இதனால் அப்பகுதி மக்கள் வங்கிக்கு செல்லாமல் பண பரிவர்த்தனை செய்ய முடியும் எனவும் அப்பகுதியில் உள்ளவர்களுக்கு SMS மூலமாக பணமில்லா பரிவர்த்தனைகள் செய்யவும் ஊக்குவிக்கப்படுகிறார்கள். மேலும் அப்பகுதியில் உள்ளவர்களுக்கு சிறு தொழில் செய்வதற்கு தேவையான பயிற்சிகள் சொல்லித் தருவதாகவும் அப்பகுதி மக்கள் கூறுகிறார்கள். பணத்தை பெற்று மட்டுமே வியாபாரம் செய்யும் கிராம மக்களிடம் இதுபோன்று பணமில்லா பரிவர்த்தனையும் செய்ய ஊக்குவித்து வருகிறது. இது போன்ற அனைத்து தனியார் வங்கிகளும் பணமில்லா பரிவர்த்தனையை ஊக்குவிக்க புது முயற்சிகளை மேற்கொள்வதன் மூலமாக விரைவில் பணமில்லா பரிவர்த்தனை என்பது அனைத்து தரப்பு மக்களிடம் சாத்தியமாகும்.
ஐடி கேமரா.
உங்களுக்கு இது மாதிரி யாருன்னா பண்றாங்களா?
நான் +2 வரைக்கும் படிச்சிருக்கிறேன். எனக்கு வயக்காடு வேலையெல்லாம், எனக்கு விவசாய வேலையெல்லாம் எனக்கு எதுவுமே தெரியாது. நான் டைலரிங் கற்றுக்கணுன்னு ஆசை. ஆனால் எனக்கு திருக்கோவிலூர் போயிட்டு கற்றுக்கிறதுக்கு எனக்கு பொருளாதார இட வசதி இல்லை. அப்போ வேங்கூரில் வந்து ICICI bank மூலயமா இந்த மாதிரி டைலரிங் சொல்லி தராங்க, நீ வரையான்னு கேட்டாங்க. சரி, நான் வீட்டில் சும்மா தானே இருக்கிறேன், நானும் வரேன்னு சொல்லிட்டு வந்தேன். நான் ஒரு மாதம் ட்ரைனிங் கொடுத்தாங்க. ப்ளவுஸு, சுடிதாரு, சட்டை, ஸ்கர்ட்டு எல்லாம் கட் பண்ணுறது, தைக்கிறது எல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. ஒரு மாதத்துக்கு அப்புறம் மதியத்துக்கு மேலே 2 மணிக்கு மேலே திரும்ப வர வச்சு ஏதாவது டவுட் இருந்தாக்கா எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. அந்த சமயத்தில் எங்களுக்கு மாடல் ப்ளவுஸ்லாம் சொல்லி கொடுத்தாங்க. இப்போ சொல்லி கொடுத்ததுக்கப்புறம் இவங்க மூலியமாகவே எங்களுக்கு 4 பேர் நாங்கள் குரூப் ஃபார்ம் பண்ணி துணி வாங்கி கொடுக்குறாங்க. நாங்கள் தச்சு கொடுக்குறோம். ஒரு வாரத்துக்கு 100 துணி கொடுக்குறாங்க. ஏதாவது சட்டை, சுடிதார் டாப்பு இல்லை ஸ்கர்ட்டு ஏதாவது ஒன்று கொடுக்குறாங்க. நாங்கள் அதை தச்சு கொடுக்குறோம். அது தச்சு கொடுக்குறதுக்கு போக மீதி நேரம் ஏதாவது அக்கம் பக்கத்தில் ஏதாவது ப்ளவுஸு கொடுத்தாங்கனாக்கா அது தச்சு கொடுக்குறோம். இப்போ அது மூலிமா எனக்கு ஏதாவது வருமானம் வருது. ஏன்னா என்னாலேயே வீட்டு செலவுக்கு செய்ய முடியுது. இது ஒரு சந்தோஷம், திருப்தி. Thanks ICICI bank.
உங்கள் பேர்?
கீதா.